வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு என்ன தலைப்புனா, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து என்ன நடக்கப் போகின்றது என்பதை பற்றி தான். ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டிலிருந்து எனக்கு ஒரு சிந்தனை எழும்பியது. என் உள்ளுணர்வு என்ன சொல்லுச்சுன்னா, ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ஏதோ ஒரு நன்மையான விஷயம் உலகத்துக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கொண்டு இருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் நம்ம அருள் தந்தையோட நூற்றாண்டு விழா கொண்டாடினோம், அது எல்லாருக்கும் தெரியும். அப்போது என்ன என்னன்னு யோசிச்சுட்ருக்கும்போது தற்செயலாக விடுதலை என்ற சொற்பொழிவை நான் கேட்டேன். அப்போ நான் என்ன யோசிச்சேனோ அதற்கான விடையை சுவாமிஜி அதிலே சொல்லியிருந்தாங்க. மிகவும் ஆச்சரியப்பட்டு போனேன். அப்படி என்னன்னா, சுவாமிஜி அவர்கள் அமெரிக்கா சென்றிருக்கும்போது அங்கே அன்பர்கள் இந்த ஜெர்மன் அஸ்ட்ராலஜர் நாஸ்டர்டாம் அப்படிங்கிறவரோட ஃப்யூச்சர் ப்ரிடிக்ஷன் பற்றி கேட்டிருக்காங்க. அதில் என்ன அவர் போட்டிருந்தாருன்னா, இந்திய நாட்டிலிருந்து ஒருத்தன் வந்து யூரோப்பை ஆட்சி செய்ய போகிறான் அப்படின்னு போட்டிருந்தாருன்னு, அதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போது முடியாட்சி எல்லாம் முடிஞ்சு இப்போது குடியாட்சி வந்திருக்கோம், சர்வாதிகார ஆட்சியெல்லாம் முடிஞ்சு விட்டது, அறிவாட்சி தான் வளரும். இந்திய நாடு ஈக்குவேட்டர் பக்கத்தில் இருக்கிறதுனால அங்கிருந்து ஒரு வேகமான வேகமாக ஒரு கலை பரவி அது உலகம் முழுவதும் ஆட்சி செய்யும் அப்படின்னு நானும் என் பங்குக்கு ஒரு கதையை கட்டி விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சுவாமிஜி அதில் ரொம்ப நகைச்சுவையாக சொல்கிறாங்க. அது என்ன கலைன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், மனவளக்கலையே என்று என் உள்ளுணர்வு சொல்கின்றது. அதனால் அன்பர்களும் இந்த சொற்பொழிவை மீண்டும் மீண்டும் கேட்டு மனவளக்கலை தான் அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.
அப்படி அந்த காலத்தில் இருந்தே இந்த ஆராய்ச்சியும் மனிதனண்ட வந்திருக்குது. இந்த யுகம் அதில் மனித இனத்தை நோக்கி ஆராய்ந்த ஒரு பண்பாடு தமிழ்நாட்டுக்கு, முக்கியமாக இந்திய நாட்டுக்கு அது அதிகமாக பொருந்தும். காரணம், இது இந்திய நாடு இந்த ஈக்குவேட்டர் பக்கத்தில் இருப்பதனாலையும் சீதோஷ்ண நிலை, அது தமிழ்நாட்டில் தான் சீதோஷ்ண நிலை வேறுபாடு இல்லாத அதிகமாக இருப்பதனாலையும் இங்கே சிந்திக்கிறதுக்கு, இன்னும் உலகத்தை பற்றி உணர்றதுக்கு, அதுதான் எந்த எழு எடுத்தாலும் அந்த காலத்தில் உள்ள புலவர்களெல்லாம் கூட உலகம் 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 என்றே பாடுவாங்க. அந்த மாதிரி அந்த சிந்தனையிலேயே வந்த ஒரு நாடு இந்த தமிழ்நாடு. இங்கே இருந்து இப்போ இதை ஒட்டிய கலாச்சாரம் தான் எதிர்காலத்தில் பரவும் யாரோ ஒரு ஜெர்மன் அஸ்ட்ராலஜர் இருநூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக எழுதினாராம். அவர் எழுதுனதுல இருந்து எல்லாமே நடந்துகிட்டு வந்தது. இன்னும் இப்போ இந்த இருநூறாவது ஆண்டு இருநூத்தி பத்தாவது ஆண்டுல, அதாவது ரெண்டாயிரத்து பத்தாவது ஆண்டுல அது நடக்க போகுதுன்னுட்டு எழுதியிருக்காராம். அது என்னன்னா, இந்த ஈக்குவேட்டரை அடுத்து இந்திய நாட்டு முனையில இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிரதேசம், அங்க இருந்து ஒருவன் வந்து இங்கே ஆள போறான், யூரோப்பை ஐரோப்பா கண்டத்தை ஆள போறான்னு எழுதி வச்சிருக்காராம். இது ஒரு பெரிய குழப்பமாகவும் அல்லது பேச்சாகவும் இருக்குது மேல நாடுகள்ல. இப்போ அது யார் வந்து இந்த ஆட்சியை பெரு பிடிக்க போறான்னுட்டு என்ன சாதாரணமாக அந்த மாதிரி கேள்வி எல்லாம் இதில் கேட்டிருக்காங்க யுஎஸ்ஏல. நான் சொன்னது என்னன்னா, ஆட்சியை பிடிச்சி இனிமேலே ஆள்றதுக்கு உலகத்தில் யாருமே இல்லை. அந்தந்த மாதிரி அவரவர்களே குடியாட்சியினுடைய இது கண்டுட்டதுனால அங்கங்கே குடியாட்சி தான் வர வர இன்னும் சர்வாதிகார ஆட்சியெல்லாம் போய் குடியாட்சி தான் வரும். இனிமேல் ஆட்சியை பிடிக்க முடியாது, அறிவாட்சி தான் வரணும். அந்த அறிவாட்சிக்கு இந்திய நாடு, இந்திய நாட்டை ஒட்டிய கீழ் நாடுகளில் கலாச்சார மேம்பாடு வந்துக்கிட்டே இருக்குது. அங்கே இருந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலாக ஒரு கலை, ஒரு கலாச்சாரம் உற்பத்தி ஆகி அங்கே இருந்து இங்கே பரவி அதை எல்லாருக்கும் பிடித்தமாக இருந்து அது ஒரு வேளை பரவ போகிறது என்றதை சொல்லியிருக்கலாம் அன்ட்டு நானும் அவங்களெல்லாம் கட்டின கதையோடு நான் ஒன்று கட்டி வச்சிருக்கேன்.